Hello viewers, welcome to my channel Sky is the limit 7630. நான் என்னுடைய channel Sky is the limit 7630க்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறேன். இன்னைக்கு துவாதசி தளிகை. இன்னைக்கு கீரை திட்டமாக கீரை எடுத்துட்டு அதுக்கு உண்டான பைத்தம்பருப்பு. பைத்தம்பருப்பு நம்ம நிறையவும் போட்டுக்கலாம், கொஞ்சமும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எப்படி அவசியமோ அப்படி போட்டுக்கலாம். கீரை நிறைய ஜலம் விடும், அதனால நம்ம வந்து கொஞ்சமாக ஜலம் எடுத்துக்கணும். வேணும்னா அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா குத்திக்கலாம். இதுக்கு முன்னாலேயே சொல்லியிருக்கேன், கீரையில் உப்பு கரிக்கும் ரொம்பன்ட்டு, அதனால கொஞ்சமாக எடுத்துக்கணும்னு ஒரு பாதி உப்பு எடுத்துட்டு இருக்கேன். வேணும்னா மேற்கொண்டு போட்டுக்கலாம். காரத்துக்கு கொஞ்சம் தோசை மிளகா பொடி, அதையும் நான் இந்த ஸ்டேஜில் போட்டுடுறேன். கீரைக்கு மஞ்சள் பொடி கிடையாது, கருவேப்பிலை கிடையாது. இப்போ நம்ம இதில் கீரை எடுத்துட்டோம், பைத்தம்பருப்பு போட்டுட்டோம், தோசை மிளகா அப்படி போட்டுட்டோம். இது மூணுத்தையும் போட்டுட்டு திட்டமாக ஜலம் வச்சுட்டு அடுப்பில் வச்சுக்கணும். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கணும், ஏன்னா கீரையில் உப்பு தாங்காது. ஜலம் கொஞ்சமாக வச்சுக்கணும், ஏன்னா கீரை ஜலம் விடும். இந்த கீரையை நல்லா மேல்துக்கு தான் எல்லாம் கலரிடுவோம். ஆல்மோஸ்ட் நான் பிசிறி வச்சிருக்கேன், இந்த ஜலம் ரொம்ப வச்சுக்கல, ஏன்னா கீரை ஜலம் விட்டுக்கும். அப்படி நம்ம ஜலம் குத்தி வச்சோம்னு வச்சுக்கோங்க, கீரையில கீரையும் ஜலம் விடும், அதுக்கப்புறம் பச்சை தண்ணி ஆயிடும். வேணும்னா அப்புறம் நம்ம ஒரு கொதி விட்டுக்கலாம் ஜலத்தை குத்தி, ஒன்றும் தப்பே கிடையாது. இப்படி இந்த கீரை அமுங்கன்னா இவ்வளோதான். கீரை எவ்வளோ லெவல் இருக்கோ அவ்வளோதான் ஜலம் வச்சுட்டு இருக்கேன். இது இப்போ தளிகாக்கட்டும், குக்கர்லேயே வச்சு விட்றேன் நான்.
ஒரு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டு கடுகை
கையில் வச்சுட்டு போடணும். எண்ணெய் வெடிக்க ஆரம்பிச்ச உடனே சிம்மில் ஆக்கிடணும். கடுகுல உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அரை அரை ஸ்பூன் கடலைக்காய் பருப்பு போட்டுக்கலாம். பீனட் அலர்ஜி இருக்கோ போட்டுக்கூடாது. அவ்வளோதான். இதை வறுத்து நல்லா கலராக வந்த உடனே கீரையில் போட்டுற வேண்டியது தான். இது வந்து துவாதசி தளிகை.
கீரை பொரிச்சு கூட்டு ரெடி.